Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து Kuttyma Tamil T V சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு Kuttyma Tamil T V சேனல்ல பார்க்க போற விஷயம், தங்கம் விலை இன்னும் அதிகரிக்குமா அல்லது வரும் வாரங்களில் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பத்தி தான் இப்போ வந்து Kuttyma Tamil T V சேனல்ல கொஞ்சம் விரிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க மறக்காம பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்களையும் Kuttyma Tamil T V சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்களும் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபா. நேற்று அதே ரேட்டு தான் இருந்தது, முந்தா நாளும் அதே ரேட்டு தான் இருந்தது, ஆறாயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபா. நேற்று வந்து பாத்தீங்கன்னா வெள்ளி வந்து எழுபத்தி ஒன்பது ரூபா இருபது பைசா இருந்த வெள்ளி ஒரு கிராமோட ரேட்டு இன்னைக்கு இருபது பைசா குறைஞ்சு எழுபத்தி ஒன்பது ரூபாயா மாறி இருக்கு. இந்த விலை குறைவு தொடருமான்னு கேட்டீங்கன்னா வெள்ளிக்கு விலை குறைவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று சொல்லப்படுகிறது. நாளைக்கு எழுபத்தி ஒன்பது ரூபா ஐம்பது பைசா கூட வரலாம் வெள்ளி விலை, அல்லது எண்பது ரூபா கூட வரலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. அதே நேரத்துல தங்கம் விலை இன்னைக்கு டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபா இருக்கக்கூடிய ஒரு கிராம் விலை நாளைக்கு வந்து ஆறாயிரத்தி நூத்தி எண்பது அல்லது ஆறாயிரத்தி இரநூறுவா கூட மாறலாம். சப்போஸ் குறைஞ்சதுன்னா ஆறாயிரத்தி நூத்தி ஐம்பதா இருக்கக்கூடிய டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்தி நூறா குறையலாமே தவிர டக்குன்னு ஐயாயிரத்தி எட்நூறுக்கு ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. அதே நேரத்துல வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி தங்கம் விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. வெள்ளி விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. நீங்க தங்கம் வாங்கும்போது அது தங்கமானு பார்த்து வாங்குங்க. நைன் ஒன் சிக்ஸா, ஹால்மார்க் சிம்பிள் இருக்கா, அதுல ஃபோர் டிஜிட் கோடு இருக்கா, இது எல்லாமே பார்த்து ப்ராப்பரா வாங்குங்க. ஏன்னா இனி வரும் காலங்களில தங்கத்தின் மீதான முதலீடு மட்டும்தான் சேஃப்டி அப்படிங்கிற மாதிரியான சில சூழ்நிலைகள்லாம் உரு உருவாக்கிட்டு இருக்கு. சர்வதேச முதலீட்டாளர்களும் தங்கத்தின் மீதான முதலீடை நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போயிட்டு இருக்காங்க. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா தங்கத்தின் மீதான முதலீடு, ஆஹ் தங்கத்தின் மீதான விலை நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. ஆஹ் முதலீட்டாளர்களின் முதலீடு காரணமாகத்தான் விலை அதிகரிப்பு தொடர்ந்து கொண்டே போகுது. இன்னும் விலை அதிகரிக்கலாம். நான் சொன்ன மாதிரி தான் ஆறாயிரத்தி நூற்றம்பது ரூபா இருக்கக்கூடியது ஆறாயிரத்தி இரநூறு, ஆறாயிரத்தி முந்நூறு, ஆறாயிரத்தி நானூறு இந்த மாதிரி இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் சில நம்ப தகுந்த வட்டாரங்கள்ல இருந்து ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. ஆக மொத்தத்துல வரும் வாரங்களிலும் சரி, வரும் மாதங்களிலும் சரி தங்கம் விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. வெள்ளி விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக நம்பப்படுகிறது. நான் சொன்ன இந்த செய்தி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல வந்து இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா செய்தி அல்லது திரை விமர்சனத்தோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Kuttyma Tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.